ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர் பென்ஷனருக்கான ஒரு முக்கியமான திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலினே பார்த்தீங்கன்னா அதை செயல்படுத்த சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் இன்னமும் அதை செயல்பாட்டுக்கு வராமல் இருக்குது. இது பற்றிய ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். திருமணமான அரசு ஊழியருடைய பெற்றோருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலினே பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஆனால் அது செயல்படுத்தாமல் இருக்காங்க. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் மறுசீரமைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி 1 இயருக்கு மேலே ஆகியும் இன்னும் நடைமுறைக்கு வராததுனால எம்ப்ளாயீஸ்லாம் அதிருப்தியில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் அமலில் இருக்குது. இதற்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அவங்க சேலரியில இருந்து 300 ரூபாய் பிடித்தம் செய்கிறாங்க. ஓய்வூதியதாரர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் குடும்பத்திற்கு 4 ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட சிகிச்சைகளுக்கு, அறுவை சிகிச்சைகளுக்கு 10 லட்சம் வரைக்கும் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தில் பயன்பெற அரசு ஊழியர்களின் குடும்பத்தினர் தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. குடும்பத்தினர் என்ற வரையறைக்குள்ள திருமணமான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் பெற்றோர் சேர்க்கப்படவில்லை. இதில் பெற்றோரை சேர்க்க வேண்டும்ன்ட்டு தொடர்ந்து பல வருஷமாக கோரிக்கை வைக்கிறாங்க. இதன் எதிரொலியாக கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சட்டசபையில் மானிய கோரிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அரசு ஊழியர்கள் சார்ந்துள்ள தாய் தந்தையும் பயனாளிகளாக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கேற்ப புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் மறுசீரமைக்கப்படும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது விஷயமா நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. இது விஷயமா அரசு ஊழியர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன போட்டிருக்குன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டும் ஒரு ஆண்டு ஆகியும் இது விஷயமா நடவடிக்கை இல்லாதது ஏமாற்றம் அளிக்குது. முதல்வர் உத்தரவை செயல்படுத்த வேண்டியது அரசு அதிகாரிகளுடைய கடமை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிக்கு அப்புறமா இது விஷயமா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தொகையை மட்டும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சேலரியிலிருந்து பிடித்தம் செய்கிறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நலன் கருதி அவர்களை சார்ந்து வாழும் பெற்றோரையும் இத்திட்டத்தில் சேர்க்கும் வகையில் இனியாவது உரிய திருத்தம் செய்யப்பட்டு புதிய உத்தரவை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அறிவிப்பு மட்டும் வெளியிட்டு போகிறாரே தவிர அது செயல்படுத்த மாட்றாங்க. இது அவர் தான் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரிவ்யூ பண்ணணும். அவர் வெளியிட்ட அறிவிப்புகள்லாம் எந்த நிலையில் இருக்குது, எதெல்லாம் செயல்படுத்தாமல் இருக்குது, அப்பப்போ ரிவ்யூ பண்ணி செயல்படுத்த சொல்லி அப்பப்போ புதிய உத்தரவுகள் பிறப்பிக்கணும். ஜஸ்ட் அறிவிப்பு மட்டும் விட்டுட்டு அவர் கிடப்பில் போட்டுடுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்குது. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.